சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இர செவி மீதிலும் பகர்சை குருநாத. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாத. சிவகாம சுந்தரி சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தன் நின செயலே விரும்பி உளம் நினையாமல். சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தன் நின செயலே விரும்பி உளம் நினையாமல். அவமாயை கொண்டு உலகில் விருதாலைந்து உழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அவமாயை கொண்டு உலகில் விருதாலைந்து உழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள்ஞான இன்ப மது புரிவாயே. அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள்ஞான இன்ப மது புரிவாயே. நவநீதமும் திருடே உரலோடே ஒன்றும் அறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருவோனே. நவநீதமும் திருடே உரலோடே ஒன்றும் அறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருவோனே. நவலோகமும் கைதொழு நிசதேவலங்கிருத நலமான விஞ்ஞை கரு விளை கோவே. நவலோகமும் கைதொழு நிசதேவலங்கிருத நலமான விஞ்ஞை கரு விளை கோவே. தேவயானயங்காளி குரமில் மணவாள சம்பிரமுரு திரள் வீரமிஞ்சு கதிர் வடிவேலா. தேவயானயங்குரமில் மணவாள சம்பிரமுரு திரள் வீரமிஞ்சு கதிர் வடிவேலா. திருவாவினங்குடியில் வருவேள் சவுந்தரிக ஜெகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. திருவாவினங்குடியில் வருவேள் சவுந்தரிக ஜெகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. அருள் ஞான இன்ப மது புரிவாயே. அருள் ஞான இன்ப மது புரிவாயே.
சிவனார் மனம் குளிர திரு ஆவினன்குடி திருப்புகழ். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாத. சிவபெருமானது மனம் குளிரும்படியாக உபதேச மந்திரத்தை அவரது பெருமை பொருந்திய செவியிலே சொன்ன குருநாதனே. சிவகாம சுந்தரி தன் வரபால கந்த நின செயலே விரும்பி உளம் நினையாமல். சிவகாம சுந்தரியாம் பார்வதியின் மேன்மை பொருந்திய பிள்ளையே கந்தனே, உனக்கு அடிமை செய்யும் தொண்டையே விரும்பி உள்ளத்தில் நினையாமல் அவமாயை கொண்டு உலகில் விருதா அலைந்து உழலும் அடியேனி அஞ்சல் என வரவேணும். கேடு தரக்கூடிய மாயையில் பட்டு உலகிலே வீணாக அலைந்து திரியும் அடியேனே அஞ்சாதே என கூறியருள நீ வரவேண்டும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. அறிவு மனத்திலே பெருகி வரவும் இடர்களானவை தொலையவும் உனது திருவருளால் பெறக்கூடிய ஞான இன்பத்தை தந்து உதவியருளுக. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் ஹரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. வெண்ணையை திருடி உரலுடன் கட்டுப்பட்ட ஹரி ரகுராமராம் திருமால் உள்ளம் மகிழும் மருகனே. நவலோகமும் கைத்தொழு நிஜதேவ அலங்கிருத நலமான விஞ்சை கரு விளைகோவே. நவகண்ட பூமியில் உள்ளவர்கள் யாவரும் கைதொழுது வணங்கும் உண்மை தெய்வமே. அலங்காரமான நலம் தருவதான மாய வித்தையால் பிறப்பு தோற்றங்கள் பலவற்றை தோற்றுவிக்கும் தலைவனே. தேவயானை அம் குரமின் மணவாள சம்பிரமுறு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. தேவயானை அழகிய குரமின்னாள் வள்ளி இவ்விருவருக்கும் மணவாளனே. நிறைவு ஊற்ற திரள் வாய்ந்த வீரனே, மிக்க ஒளி வீசும் கூறிய வேலாயுதனே. திரு ஆவினன்குடியில் வருவேள் சௌந்தரிக ஜெகமேல் மெய் கண்ட விரல் பெருமாளே. திரு ஆவினன்குடியில் எழுந்தருளியுள்ள வேளே அழகனே, உலகில் உண்மைப் பொருளை கண்டு தெரிவித்த திறம் வாய்ந்த பெருமாளே, அறிவு மனத்தில் பெருகி வரவும் இடர்களானவை தொலையவும் உனது திருவருளால் பெறக்கூடிய ஞான இன்பத்தை தந்து உதவ அஞ்சாதே எனக் கூறி அருள நீ வரவேண்டும்.
முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு மந்திர உபதேசம் பண்றார். இது அருணகிரியார் எப்படி பாடுறார்னா, சிவனார் மனம் குளிர மந்திர உபதேசம் இரு செவி மீது பகர்செய் குருநாதா.
குளிர உப
அதாவது சிவபெருமான் அறியும்படின்னு சொல்லல, சிவபெருமான் மனம் குளிரும்படி.
ஆமா.
அப்ப அவருக்கு ஏற்கனவே தெரியும், குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு நான் ஆனா அவனை கத்துட்டேன்னு சொல்லும் போது நாம சந்தோஷப்படுற மாதிரி சிவபெருமான் சந்தோஷப்பட்டாராம்.
ஆஹா ஆஹா சபாஷ்.
அவருக்கு தெரிஞ்சிருக்கு. சொன்னாராம் அடுத்த வார்த்தை முருகன்ட்ட, டே வலது காதுல முருகன் பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்றாரு.
ஆமா.
டே முருகா, இந்த காதுலயும் வந்து சொல்லுடா, ஏன்னா இந்த காது உங்க அம்மாவுக்கு உரியது, நான் பட்ட சந்தோஷத்தை உன் அம்மாவும் படணும்டா அப்படின்னு இரு செவி மீதில் பகர்சை குருநாதா அப்படின்னு அருணகிரியார் பாடுறார்.
பகர்சை குருநாதா.
சிவனார் வனம் குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா. சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தானின் செயலே விரும்பி உளம் நினையாமல்.